அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். குறட்பா எழுநூற்று பத்தொன்று. உடன் உணர்வார் அவையறிந்து பேசுதல் இன்பம் பயக்கும் என்றுணர்த்தியது திருவள்ளுவம். அவையறிதல் கயவர் கூட்டத்தில் சொல்லுவதை தடுத்து நிறுத்தும் என்கின்றது அவை அறிதல் அதிகாரத்தின் தொண்டாம் குறட்பா. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். சொற்பொருள்: புல் கீழ்மையாகிய அவையுள் மன்றத்தில் பொச்சாந்தும் மறந்தும் சொல்லற்க பேச வேண்டாம். நல் அவையுள் நல்ல மன்றத்தில் அறிஞர் அவையில் நன்கு தெளிய நல்ல கருத்துகளை செல மனங்கொள்ள சொல்லுவார் சொல்லக்கூடியவர். கருப்பொருள்: இழிந்தோர் கூடியுள்ள இடத்தில் மறந்தும் போய் பேச வேண்டாம். நல்ல அவையில் நன்கு மனங்கொள்ளச் சொல்ல வல்லவர். அறிவுடையோர் நிறைந்த அவையில் நற்கருத்துக்களை பேசும் ஆற்றல் பெற்றவர்கள் அறிவில்லாதவர் நிறைந்துள்ள அவையில் மறந்தும் கூட எதையும் பேசுதல் கூடாது. நன்கு கற்றோர் அவையின்கண் அவர் உளங்கொளச் சொல்லும் திறனுடையார். புல்லறிவுடையோர் அவையின்கண் எதையும் மறந்தும் சொல்லுதலை தவிர்க. அறிவிலியோர் அவையில் அறிஞர் மறந்தும் பேசார். நல் அவை என்பது நல்லறிவாளர் கூடியுள்ள அவை. நல் அவையில் பேசுவதானது பெற்ற அறிவுக்கு பெருமை சேர்க்க வல்லது. அதுவே வளரும் பயிருக்கு நீரூற்றுவது போன்று ஊக்கம் ஊட்டுவதாகவும் அமையும் என்பது வள்ளுவ கூற்று. கேட்போர் மனம் கொள்ளும்படி பேசும் வல்லமை கொண்டோர் அவை அறிந்து பேசுதல் அறிவார்ந்த செயல். தனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அமைந்துவிட்டதே என்று பெருமை கொண்டு அவையினர் திறம் அறியாது பேசுதல் இழுக்கினையே தேடித் தரும். சிறந்த பேச்சாளர் மறந்தும் கீழோர் கூட்டத்தில் பேச வேண்டாம் என்று எச்சரிக்கின்றது குறள். புரியாதோர் மன்றத்தில் அவர்களுக்காக இரங்கிப் பேசுதல் வேண்டும். இல்லாததை புனைந்து பேச வேண்டும். இட்டுக்கட்டி கூற வேண்டும். இது நல்லோரால் இயலாத இழி செயல். புல்லறிவாளர் புன்மையை விரும்புவார்கள். புலமைக்கு பெருமை சேர்க்க மாட்டார்கள். தீக்குணம் கொண்டவர், தீச்செயல் புரிபவர், சிந்தனை ஆற்றலற்றவர், பண்பற்றோர் ஆகியோர் புல்லர். இவர்களிடம் பேசுவதால் பேச்சுக்கும் பேச்சாளருக்கும் பயன் கிட்டாது. அவை அறிந்தோர் கயவர் கூட்டத்தில் பேசார். புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவப் பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.